வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா அலப்பியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான போட் ஹவுஸ்குள்ளே தான் வந்து இருக்கோம். ஸோ இந்த போட் ஹவுஸ்குள்ளே நம்மளுக்கு மதியத்தில் தரக்கூடிய அந்த சாப்பாடு வெரைட்டி என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லா ஹவுஸ் போட்லேயும் போனால் தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விடையும் வந்து நான் இந்த வீடியோலேயே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவியல்னு சொல்லுவோம்ல, வெஜிடபிள்லாம் போட்டு அவியல் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த வெஜிடபிள் அவியல் இது இது வந்து பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் அந்த மெலிஸ் ரைஸு. ஸோ இங்கே வந்து நல்லா மட்டை ரைஸுன்னு சொல்லுவாங்க, நல்லா குண்டு குண்டாக இருக்கும். அந்த ரைஸ் வந்து வேணாம், எங்களுக்கு மெலிஸ் ரைஸ் வேணும்னு சொல்லிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு. ஸோ நம்ம ஊர் மீன் குழம்பு இது, மீன் கறின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா இங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஊர் அந்த மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, குச்சிவள்ளி மரவள்ளி அதெல்லாம் சொல்லுவோம்ல, அந்த கிழங்கு தான் இது. இங்கே வந்து இது பேர் என்னங்க ஐயா சொல்கிறாங்க, கப்பை. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கப்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது தவிர வந்து பச்சடி, அதாவது தயிர், பீட்ரூட்டு, ஒரு சில வெங்காயம் அதெல்லாம் போட்டு பச்சடி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் ஃப்ரை வந்து இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி சிக்கன் ஃப்ரை வந்து நம்மளுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. முக்கியமாக சொல்லணுன்னா நண்டு. ஸோ இது வந்து கடல் நண்டு. ஸோ நண்டு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்தோம்னா தயிர் வந்து இருக்குது. தயிர் ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோஸ் பொரியல் வந்து கோஸு, கேரட்டு ஒரு சிலதெல்லாம் போட்டு பொரியல் வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து நல்ல பேர். அதுக்கப்புறம் கேரளாவோட ஸ்பெஷல் இந்த கறிமீன் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த கறிமீனை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி பொரி பொரிச்சு வச்சுருக்காங்க. ஒயிட் ரைஸ்க்கு சாம்பார் வேணுனாலும் சாம்பார் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஷெல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஷெல் அதாவது கக்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இங்கே கேரளாவில், கக்கை அப்படின்னு ஷெல் இது பேர். அதுக்கப்புறம் டைகர் ப்ரான், இந்த பெரிய சைஸ் ப்ரான் வந்து பாருங்கள், இதுவுமே நல்லா பொரித்து வச்சுருக்காங்க. ஒரு கூட்டு வந்து வச்சுருக்காங்க, ரெண்டு காய்கறியெல்லாம் போட்டு. அப்புறம் அப்பளம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வெஜ் சாலட் இருக்குது. அப்புறம் என்னது ஊறுகாய் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசியில் இருக்காங்க. இந்த பாருங்க, பசியில் வந்து உட்காந்துருக்காங்க. தலைவன் பாருங்க, கறி மீன் எடுத்து பொரிச்சு முடியல. ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இவ்வளோ வெரைட்டியுமே நம்மளுக்கு தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஹவுஸ் போட்லேயுமே வந்து தரமாட்டாங்க. ஒரு சில Houseboat, அதாவது நம்ம லக்ஸுரி, அல்ட்ரா லக்ஸுரி அந்த மாதிரி கேட்டகரி போகும்போது தான் வந்து இந்த மாதிரியான இது எல்லாமே தருவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்கிறது அல்ட்ரா லக்ஸுரி, அதாவது டீலக்ஸு, லக்ஸுரி, அல்ட்ரா லக்ஸுரி அந்த மாதிரியான Houseboat வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து இவ்வளோ வெரைட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே ஒரு சில ஐட்டம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் இதெல்லாம் வேணும்னு, அதெல்லாம் அடிஷ்னலாக நம்மளுக்காக வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக எடுக்கிறீங்கன்னா ஒரு ஒரு வெரைட்டி இல்லை ரெண்டு வெரைட்டி நான்வெஜ் தருவாங்க. ஒரு லக்ஸுரி எடுக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு வெரைட்டி நான்வெஜ் வந்து தருவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம என்ன Houseboat புக் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரியான இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடி பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் கேரளா ஆலப்பி வரீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்திருப்பீங்க, கண்டிப்பாக இவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு கிடைச்சதா இல்லையா அப்படின்ற மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இவ்வளோ வெரைட்டி கிடைச்சிருக்காது.